இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமும் அவருடைய வல்லமையும் இந்த வார்த்தையின் மூலமாய் என் சரீரத்திலே கிரியை செய்து இப்பொழுது இந்த வியாதியிலிருந்து எனக்கு சுகம் உண்டாகிறது ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு உண்டாவதாக ஆண்டவரே என்று சொல்லி நாம் இருதயத்தில் விசுவாசித்து அந்த வார்த்தையை நாம் அறிக்கை செய்யும் போது இயேசுவின் தழும்புகளால் இப்பொழுது எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் உண்டாவதாக என்று சொல்லி நாம் அறிக்கை செய்யும் போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்ப என்ன நடக்குது? இப்படி செய்யும் போது என்ன நடக்குது பாருங்க. கோலியாத்தை வீழ்த்துவதற்கு தேவ பிள்ளைகளே தாவீது என்ன செய்தான்? நாம் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது வாசிக்கிறோம். தாவீது ஒரு கல்லை எடுத்து அவனுடைய கவனில் வைத்து அதை சுழற்றி பாருங்கள் அவனுடைய நெற்றியில் படும்படி அதை எறிந்தான். அப்போ அந்த கல் நேராக சென்று பாருங்கள் தேவ பிள்ளைகளை கோலியாத்தை தாக்கி அவன் முகங்குப்புற விழுந்து அவன் இப்படியாக மடிந்து போகும்படி அங்கே பாருங்க ஒரு கவனாலும் ஒரு கல்லாலும் தாவீது என்ன செய்கிறான்? கோலியாத்தை மேற்கொள்ளுகிறான். தேவ பிள்ளைகளே, நீங்களும் கூட உங்களுடைய இருதயத்திலே இயேசுவின் தழும்புகளால் நான் குணமாகிறேன். ஏன் குணமாகிறேன்? ஏனென்றால் இந்த வார்த்தைக்குள்ளே இயேசுனுடைய அதிகாரமும் அவருடைய வல்லமையும் இருக்கிறது. ஆதலால் இப்பொழுது நான் அதை விசுவாசித்து நானும் மரியாளை போல அறிக்கை செய்கிறேன், இயேசுவின் தழும்புகளால் எனக்கு இப்பொழுது இந்த கையில் இருக்கும் இந்த வலியிலிருந்து விடுதலை உண்டாகிறது, எனக்கு இந்த சரீரத்தில் இருக்கிற இந்த குறிப்பிட்ட வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகிறது, எனக்கு சுகம் உண்டாவதாக என்று சொல்லி அறிக்கை செய்யும் போது பாருங்கள், நீங்கள் இப்பொழுது அந்த கல்லை கவனில் வைத்து கோலியாத்தை நோக்கி எறிந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையை அந்த வியாதியை நோக்கி என்ன செய்கிறீர்கள்? அனுப்புகிறீர்கள். அனுப்பும் போது அந்த வார்த்தை போய் உங்கள் சரீரத்தில் இருக்கிற சகல வியாதியையும் அது என்ன செய்யும்? அகற்றி. இப்படியாக பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையின் மூலம் நீங்கள் சுகத்தை என்ன செய்வீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. அப்ப தேவ பிள்ளைகளே, இப்படிதான் நீங்கள் உங்கள் கஷ்டங்கள் நடுவிலே சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி? அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அவருடைய வார்த்தைக்குள்ளே அவருடைய அதிகாரமும் வல்லமையும் இருக்கிற என்று இருதயத்தில் விசுவாசித்து அந்த வாயினாலே அந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யும் போது, இயேசுவின் தழும்புகளால் நான் அந்த வியாதியிலிருந்து குணமாகிறேன் என்று அறிக்கை செய்யும் போது, நீங்கள் உங்களுடைய சகல உபாதைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள்.